வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய இந்த தலைப்பானது விநாயகர் சதுர்த்தியும் விநாயகர் சிலையும். இது ஒரு ஆன்மீக பதிவு. இந்த செய்தியை நீங்கள் ஏற்கனவே வேறு சோசியல் மீடியாக்களில் கேள்விப்பட்டிருக்கலாம். இருந்தாலும் நம்மளுடைய சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு இந்த செய்தி முழுமையாக சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த பதிவு நான் கொடுத்துருக்கேன். அதாவது விநாயகர் சதுர்த்தி இப்பொழுது தான் நிறைவடைந்தது. ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி என்பது வரும். அது உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த விநாயகர் சதுர்த்தியானது ஏன் கொண்டாடப்பட்டது, எதற்காக விநாயகர் சிலை வழிபாடு என்பது உருவானது, ஏன் அந்த சிலை ஆற்றில் அல்லது கடலில் அவரவர் இருப்பிடத்திற்கு ஏற்ப ஏன் கொண்டு கரைக்கப்படுகிறது என்பதைத்தான் நாம் இன்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதாவது ஆடி மாதம், ஆவணி மாதத்திற்கு முன்பாக வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பி வழியும். ஆறு இந்த மாதிரியான இடங்களில் பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்மளுடைய பக்கத்து மாநிலங்களில் அதிகமான மழைப்பொழிவு காரணமாக அனைத்து விதமான ஆறுகளுமே நிரம்பி வழியக்கூடும். நிறைய தண்ணீர் வரத்து அதிகமாக இருக்கும். அப்போது அந்த தண்ணீர் வரத்து அதிகமாகும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆற்றில் இருக்கக்கூடிய மணலை அந்த வேகமாகவும் அதிகமாகவும் வரக்கூடிய தண்ணீரானது அடித்து செல்லக்கூடும். இதை தடுப்பதற்காக நம் முன்னோர்கள் ஒரு முடிவு செய்தார்கள். என்ன முடிவு செஞ்சாங்க அப்படின்னா, ஆற்றினுடைய வளம் பாதுகாக்கப்பட வேண்டும், மணல் அடித்து செல்லப்படக்கூடாது என்ற ஒரு காரணத்திற்காக ஆடி மாதத்திற்கு பிறகாக வரக்கூடிய ஆவணி மாதத்திலுமே நீர்நிலைகள் ஓரளவுக்கு நிரம்பி வழிந்த நிலையிலேயே தான் இருக்கும் என்பதனால் விநாயகர் சிலையை அந்த காலகட்டங்களிலெல்லாம் வர்ணம் பூசாத விநாயகர் சிலைகள் தான், முழுமையாக களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வீட்டில் வைத்து வழிபாடு செய்து அவரவர் ஆற்றில் கொண்டு கரைக்க வேண்டும். அவ்வாறு கரைக்கும் பொழுது என்ன நடக்கும் என்றால், அந்த களிமண்ணானது மேலே படியும் பொழுது கீழே உள்ள மணலின் வளமானது பாதுகாக்கப்படும். மணலை தண்ணீர் அடித்து செல்லாது, சரிங்களா? ஸோ இதனால் ஆற்றினுடைய வளமானது பாதுகாக்கப்படும். ஆற்றினுடைய மணல் வளம் பாதுகாக்கப்படும் பொழுது நீர்நிலைகள் வறட்சியடையாமல் இருக்கும் என்ற ஒரு முக்கியமான காரணத்திற்காக நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மாதிரி ஒரு விநாயகரை களிமண் சிலை வழிபாட்டை செய்ய வேண்டும் என்று அறிமுகம் செய்து வைத்தார்கள். ஆகவே இந்த காணொளியை காணக்கூடிய அனைத்து அன்பர்களும் நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் வைப்பது என்னவென்றால், அனைத்து அன்பர்களும் இனிவரும் காலங்களில் வர்ணம் பூசாத, ரசாயனம் இல்லாத, முழுவதும் களிமண்ணால் செய்யப்பட்ட சிலைகளை, அது சிறிய சிலையோ பெரிய சிலையோ அவரவர் வசதிக்கேற்ப பயன்படுத்தி வீட்டில் வழிபாடு செய்து இறைவனுடைய அருளையும் பெற்று நம்மளுடைய ஆற்றினுடைய கனிம வளங்களையும் பாதுகாப்பதற்காக முழுவதும் களிமண்ணால் ஆகிய சிலைகளையே பயன்படுத்தி வழிபாடுகளை மேற்கொண்டு அனைத்து நல்ல பலன்களையும் இறைவனுடைய அருளால் பெற வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவானது முழுக்க முழுக்க ஒரு விழிப்புணர்வு பதிவு. ஏன் நாம் ஒரு காரியத்தை செய்கிறோம் என்ற ஒரு விஷயம் தெரிந்து கொண்டு நாம் அதை செய்யும் பொழுது அனைவருமே இதை விரும்பி செய்வர். அதனால் சுற்றுச்சூழலும் பாதுகாக்கப்படும் என்ற நோக்கத்திலேயே பதிவிடப்பட்டது. நன்றி நண்பர்களே.